வணக்கம். நான் இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, மருதாணி செடியை பற்றி தாங்க. அதாவது மருதாணி செடி நம்ம வீட்டில் இருந்தது அப்படின்னா எவ்வளவு நன்மைகள் அப்படிங்கிறத பற்றி தான். அது மட்டும் இல்லை, மருதாணி அரைச்சி நம்ம கையில் வச்சோம் அப்படின்னா அதுவும் என்னென்ன நன்மைகளை பெண்களுக்கு கொடுக்கு அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச ஒரு சில தகவல் பற்றி தாங்க நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஒரு வீட்டில் துளசி செடி, வெற்றிலை செடி, செம்பருத்தி செடி இந்த மாதிரி ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட, அதாவது மகாலட்சுமி சம்மந்தப்பட்ட செடிகள் இருக்கிறது வந்து வீட்டில் நல்லது அப்படின்னு சொல்கிற மாதிரி மருதாணி செடியும் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. எந்த வீட்டில் வந்து மருதாணி செடி இருக்குதோ அந்த வீட்டில் வந்து துர்சக்திகள் எதுவுமே அந்த வீட்டுக்குள்ளே வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் துளசி செடி வந்து மெயினாக நீங்கள் வீட்டில் வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. வைக்க முடியாதவங்க துளசி செடிக்கு வந்து ரொம்ப இந்த திசையில் வைக்கணும், அந்த திசையில் வைக்கணும் அப்படிங்கிறது நிறைய இது இருக்குது. ஆனால் மருதாணி செடிக்கு அப்படிப்பட்ட எந்த திசையில் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ரூல்ஸும் கிடையாதுங்க. தெற்கு திசையை தவிர்த்து நீங்கள் எந்த பக்கனாலும் வச்சுக்கலாங்க. அது நல்லபடியாக வளர வளர உங்கள் வீட்டில் ஐஸ்வர்யங்கள் கூடும். அது மட்டும் இல்லை, அது வளர வளர உங்கள் வீட்டில் ஏதாவது கெட்ட சக்திகள் இருந்தாலும் கண்டிப்பாக அது வெளியே போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மருதாணி விதை, அதில் இருக்கிற மருதாணி விதையை வந்து நல்லா காய வச்சு அதை பொடி பண்ணி நீங்கள் வந்து சாம்பிராணி போடும்போது இதையும் சேர்த்து நீங்கள் வீட்டில் சாம்பிராணி போட்டீங்க அப்படின்னா வீட்டில் எந்த கெட்ட சக்திகள் இருந்தாலும் அது வீட்டை விட்டு வெளியேறும். அது மட்டும் இல்லை, அது வந்து மகாலட்சுமி அம்சம் பொருந்தியதுனால கண்டிப்பாக மகாலட்சுமி கடாட்சம் அந்த வீட்டில் கிடைக்கும். உங்கள் வீட்டில் வீண் செலவுகள் அல்லது வீட்டில் ஏதாவது பிரச்சனைகள், வீட்டில் நெகட்டிவாக ஏதாவது நடந்துக்கிட்டே இருக்குது, வீட்டில் பாசிட்டிவாக ஒரு விஷயம் கூட அந்த வீட்டில் நடக்கலை அப்படிங்கிறவங்க மருதாணி விதையை வந்து நல்லா பொடி பண்ணி நல்லா காய வச்சு பொடி பண்ணி அதை நீங்கள் வந்து சாம்பிராணியில் போட்டு அதை நீங்கள் 4 மூளை முடுக்குலேயே இந்த மாதிரி காமிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா, அதாவது வெள்ளிக்கிழமை தோறும் தொடர்ந்து காமிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அதுவும் சுக்கிரஹோரையில் ஒரு சில பேர் வந்து வெள்ளிக்கிழமை தோறும் பூஜை பண்ணுவாங்க. அப்படிப்பட்டவங்க மருதாணி விதையை அந்த மாதிரி நீங்கள் அதை பண்ணி பூஜை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. மருதாணி விதை கிடைக்காதவங்க உங்ககிட்ட வந்து மருதாணி இப்போ வந்து நிறைய இடத்துல வந்து மருதாணி இலையெல்லாம் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி மருதாணி இலை அதையும் நல்லா அரைச்சி நீங்கள் கையில் வச்சதை கண்டிப்பாக நீங்கள் அதை பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் அதை அரைக்கும் போது தனியாக ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது உங்கள் வீட்டு பூஜை ரூமுக்கு பயன்படுத்துறதுக்காகவே மருதாணி அரைச்சி தனியாக ஒன்று பயன்படுத்திக்கோங்க. ஒரு சில பேர் வந்து கையில் இருக்கிறதையே எடுத்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்து பயன்படுத்துகிறாங்க. அந்த மாதிரி தயவு செய்து செய்யக்கூடாது. அதையும் தனியாக ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுட்டு அதை நல்லா அரைச்சி காய வச்சுட்டு அதை பொடி பண்ணி அதையும் நீங்கள் சாம்பிராணியோட கலந்து அந்த மாதிரி சாம்பிராணி காமிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கிற எந்த கெட்ட சக்திகள் இருந்தாலும் வெளியேறிடுங்க. வீட்டில் நெகட்டிவ் எதுவுமே இருக்காது. அது மட்டும் இல்லை, சாம்பிராணி போடும்போது எப்போவுமே 4 மூளை முடுக்கில் மட்டும்தாங்க போடணும். அது போடும்போது மூளை முடுக்கில் தான் நெகட்டிவ் ஒளிஞ்சிருக்கும், அது கண்டிப்பாக வெளியேறிருன்னு சொல்லுவாங்க. இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சில பேர் வந்து மருதாணி செடிலாம் ரொம்ப சக்தி வாய்ந்தது, அதெல்லாம் வீட்டுக்குள்ளே வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி எதுவுமே கிடையாதுங்க. அது ரொம்ப ஆன்மீகம் சம்மந்தப்பட்டதுங்க. அதை நீங்கள் தாராளமாக வீட்டில் வைக்கலாம். அது வளர வளர உங்கள் வீட்டோட நிதி நிலைமை கண்டிப்பாக மாறுங்க. உங்கள் வீட்டில் ரொம்ப பணப்பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்க மருதாணி செடியை வளர்த்து பாருங்களேன். அது வளர வளர உங்களுக்கும் ஏதாவது ஒரு நல்ல வழியில் கண்டிப்பாக பணம் வரும். அது மட்டும் இல்லை, உழைச்சாதாங்க வரும். மருதாணி செடியை வாங்கி வச்சா பணம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரும். அது வந்து நீங்கள் உழைக்காமல் வரும் அப்படின்னு நான் கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். உழைக்கக்கூடிய வாய்ப்பை அந்த மருதாணி செடி உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ரூபத்தில் உங்களுக்கு பாசிட்டிவாக ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி பணம் வர்றதுக்கு ஒரு சில நல்ல வழிகளை அந்த செடி, அந்த ஆன்மீக ரீதியான அந்த செடி வந்து உங்களுக்கு அந்த நல்ல வழியை காட்டுங்க. அதனால தான் நான் ஒரு சில விஷயம் உங்களுக்கு ஆன்மீக ரீதியாக நிறைய விஷயத்த நான் பேசிட்டு வரேன். அதில் முக்கியமானது வந்து இந்த மருதாணி செடி. மருதாணி வந்து நம்ம கையில் பெண்கள் வச்சுட்டு வரோம் அப்படின்னா கண்டிப்பாக பொதுவாகவே ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, மருதாணி கையில் வைக்கிறதுக்கு 7 நாள் வரைக்கும் அந்த யமன் வந்து அந்த மருதாணியை கையில் வச்சிருக்கிறவங்கள யமன் வந்து கிட்டே வரமாட்டாரு அப்படின்னு சொல்றதுக்கு அதுக்குன்னு ஒரு கதை இருக்குது. அதை நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்காக நான் பதிவிடுதேன். பொதுவாகவே அதை சொல்லுவாங்க, மருதாணி யார் கையிலலாம் இருக்கோ அந்த மருதாணி அழியும் வர வரைக்கும் கண்டிப்பாக யமன் வந்து கிட்ட வரமாட்டாரு, அவங்களுக்கு வந்து சாவு கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலேயே நிறைய பேர் வந்து மருதாணியை அந்த கைரேகை அந்த அந்த மருதாணி அழிஞ்சு போக போக உடனே உடனே வச்சுக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதனால மருதாணி வந்து தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்கும்போது ரொம்ப நல்லதுங்க. உடம்போட ஹீட்னால தான் பல பிரச்சனைகள் நமக்கு வருது. அதுக்கு வந்து மெயினாக மருதாணி வந்து அந்த காலத்தில் வைக்க சொல்கிறதே அதுக்காக தாங்க. ஏன்னா மருதாணி வந்து நிறைய பிரச்சனைகள் தீர்த்து வைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உடம்பு ஹீட்னால நம்ம முடி வளர்ச்சி கம்மியாகிறது, அதுக்கப்புறம் நம்ம தோல் நோய், அது மட்டும் இல்லை பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட ஒரு சில பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கும் அந்த காலத்தில் முன்னோர்கள் வந்து மருதாணி அடிக்கடி வைக்கிறதுனால உடம்பு குளிர்ச்சியாகி அவங்களுக்கு தேவையில்லாத அந்த ஹீட்னால வர பிரச்சனைகள் எதுவுமே வராது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த காலத்தில் வைக்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அது வந்து ஐஸ்வர்யம் கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால நீங்கள் மருதாணியை வந்து கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு தடவையாவது நீங்கள் கையில் அரைச்சி அந்த மாதிரி நீங்கள் வைக்கும்போது உங்கள் வீட்டில் பணப்பிரச்சனை எது இருந்தாலும் கண்டிப்பாக சரியாயிரும். நீங்கள் சொல்லலாம் மருதாணி அரைச்சி வைக்கிறதுனால இது சரியாகுமான்னு கேட்டால் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்களேன், உங்களுக்கே மாற்றம் தெரியும். ஒரு தடவை நீங்கள் ஒரு பண்ணிட்டு அதை கிடைக்கல அப்படின்னு நினைக்காதீங்க. மருதாணி தொடர்ந்து நீங்கள் கையில் வைக்க வைக்க உங்கள் வீட்டில் இருக்கிற நிதி நிலைமை கண்டிப்பாக மாறுங்க. அது மட்டும் இல்லை, ஒரு சில பேர் இடது கையில் மட்டும்தான் வைப்பாங்க, வலது கையில் வைக்க மாட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, வலது கையிலையும் யாரையாவது விட்டு வைக்க சொல்லுங்க, அதுவும் ரொம்ப நல்லது. ஏன்னா வலது கையில தான் அதிகமாக நம்ம வந்து ஏதாவது பணம் கொடுக்குறதோ பணம் வாங்குறதோ சமையல் பண்ணுறதோ எல்லாமே நம்ம வலது கையில் செய்யும் போது வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து நிதி நிலைமை கண்டிப்பாக மாறும். இடது கை தான் பெண்கள் நம்ம ஜாதகம் பார்க்குறதா இருந்தாலும் சரி, எதுனாலும் கைரேகை இந்த மாதிரி ஒரு சில விஷயத்துக்கு வந்து பெண்கள் வந்து இடது கை தான். ஒரு சாமி கயிறு கட்டுறதா இருந்தாலும் இடது கையில தான் கட்டுவாங்க, ஆண்கள் வந்து வலது கையில கட்டுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து இடது கையில தான் மருதாணி வைக்கணும். ஆனால் வலது கையிலையும் நீங்கள் வச்சு பாருங்க, ரொம்ப நல்லது. கல்யாணம் வந்து அந்த காலத்துலலாம் கல்யாணத்துக்கு வந்து கண்டிப்பாக மருதாணி தான் வச்சுட்டு இருந்தாங்க. அப்போல்லாம் கோன்லாம் கிடையாது. இப்போ வந்து நிறைய டிசைன் அது இதுன்னு சொல்லிட்டு கோனில் வைக்கிறாங்க. அதை விட மருதாணி வைக்கிறது தாங்க அந்த வீட்டில் அந்த நடத்துகிற ஃபங்க்ஷனுக்கு வந்து பெரிய ஒரு ஆன்மீக ரீதியாக ஒரு பெரிய மாற்றம் நடக்கிறதுக்கும் அந்த வீட்டில் வந்து ஐஸ்வர்யம் கூடுறதுக்கும் நம்ம வந்து கண்டிப்பாக மருதாணி வைக்கிறது மட்டும்தாங்க நல்லது. நீங்கள் வலது கையிலையும் நீங்கள் கண்டிப்பாக மருதாணி வைங்க, அதுவும் ரொம்ப நல்லது. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, என் கையால் எது கொடுத்தாலும் அது ராசியாகவே இருக்க மாட்டுக்கு அப்படின்னு. ஒரு சில பேருக்கு தன்னோட ஒரு குற்ற உணர்ச்சியாகவே இருக்கும். நான் எது செஞ்சாலும் எனக்கு வந்து அது சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது, நான் ஒரு சமையல் பண்ணாலும் அது டேஸ்ட் இல்லை அப்படின்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் தொடர்ந்து மருதாணி பயன்படுத்தி பாருங்களேன், உங்களுக்கே தெரியும் நீங்கள் என்ன காரியம் செஞ்சாலும் சக்ஸஸ் ஆகும். அது மட்டும் இல்லை, நீங்கள் சின்னதாக ஒரு ரசம் வச்சா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை வந்து எனக்கு ஒரு பாட்டிமா சொன்னது, வலது கையில் வந்து அதை நீங்கள் மருதாணி வச்சுட்டு அதை நீங்கள் தொடர்ந்து வைக்க வைக்க உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நீங்கள் உங்கள் கையால் நீங்கள் அந்த வலது கையில் மருதாணி வச்சுட்டு யாருக்காவது நீங்கள் அந்த பணத்தை கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து மேலும் மேலும் பணம் கூடிக்கிட்டே இருக்கும், கொடுத்த உங்களுக்கும் பணம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மருதாணி வந்து அவ்வளோ பெரிய இதுங்க. அது மட்டும் இல்லை, மருதாணி வந்து சுக்கிரன் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் மருதாணியை வந்து நம்ம கால்லையும் வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கே தெரியும், அந்த அம்மி மிதித்து அருந்ததி பார்க்குறது அப்படிங்கிற அந்த கல்யாணத்துக்கு அந்த இது பண்ணும்போது வந்து காலில் கண்டிப்பாக மருதாணி கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மெட்டி அணியும் போது, அதாவது மெட்டி வந்து வெள்ளியில் நம்ம போடுறோம், யாருமே தங்கத்தில் போட மாட்டாங்க. அந்த கல்யாண இதில் எப்பேற்பட்ட வசதியாக இருந்தவங்களும் சரி வெள்ளியில தான் போடுவாங்க. ஏன்னா கால் வந்து பெண்களோட பாதங்கள் வந்து சுக்கிரன் அப்படின்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லை, பெண்களோட பாதங்கள் வந்து மகாலட்சுமி அம்சம் பொருந்தியது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அப்படிங்கும்போது மகாலட்சுமியோட பாதம் வந்து பெண்களோட கால் அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து மருதாணி வந்து கால்லையும் அரைச்சி வைக்கலாங்க, ரொம்ப நல்லதுங்க. அதையும் நீங்கள் வச்சுட்டு அந்த நீங்கள் வெள்ளி அந்த மாதிரி பயன்படுத்தும் போது வந்து இரு மடங்கு உங்கள் வீட்டில் வந்து பணப்பிரச்சனை தீரும். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வீட்டில் வந்து வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறது வந்து கண்டிப்பாக கிடையாது. மருதாணி வந்து சுக்கிரனோட அம்சம் பொருந்தியது, அதனால் தாராளமாக நீங்கள் வளர்க்கலாம். அதுவும் சுக்கிரஹோரை, வெள்ளிக்கிழமை வர சுக்கிரஹோரையில் மருதாணி அரைச்சிட்டு அதை உடனே சுக்கிரஹோரை டைமில் கையில் வச்சு பாருங்களேன், ரொம்ப நல்லது. பண பிரச்சனை உடனே தீர்றதுக்கு இது பெரிய ஒரு நல்ல விஷயம். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆண்கள் வந்து மருதாணி வைக்கலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வைக்கலாங்க. ஒரு சில பேர் வந்து கூச்சப்படுவாங்க, மருதாணி வைக்கக்கூடாது ஆண்கள்லாம் அப்படின்னு கிடையாது. பொதுவாக பெண்களை விட ஆண்கள் தான் அதிகமாக வெளியே ட்ராவல் பண்ணுறது, அந்த மாதிரி பைக்கு காரு இந்த மாதிரி வந்து ஹீட்டாக உடம்பு இருக்கும்போது நீங்கள் வந்து மருதாணி வைக்கும்போது ரொம்ப நல்லதுங்க. ஒரு சில பேர் தலையில் வந்து ஆயில் பாத் இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அப்படிங்கும்போது நீங்கள் வந்து கையில் மருதாணி வச்சுக்கலாங்க, ரொம்ப நல்லது. ஆண்களும் கண்டிப்பாக நீங்கள் மருதாணி வந்து உள்ளங்கையில் உங்களுக்கு சுற்றி நீங்கள் விரலில் வைக்க பிடிக்காட்டாலும் உள்ளங்கையிலையும் நீங்கள் வச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழித்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அதுவும் ஆண்களுக்கு வந்து சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட பாதிப்பு கண்டிப்பாக வராது. அதனால தான் ஆண்களையும் மருதாணி வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து வெக்கப்பட்டு கண்டிப்பாக வைக்க மாட்டாங்க. அப்படிலாம் இல்லை, மருதாணி வந்து ஆண்களும் கண்டிப்பாக வைக்கலாம். அது வைக்கும்போது மெயினாக வந்து ஆண்கள் தான் பண ரீதியான நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கு. அப்படிப்பட்டவங்க கண்டிப்பாக தன்னோட வலது கையில் வந்து மருதாணி வச்சு பாருங்களேன். உங்களுக்கு வந்து ஐஸ்வர்யம் கூடுதா இல்லையான்னு மட்டும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஒரு தடவை வைக்கிறதா மட்டும் இல்லை, தொடர்ந்து வந்து மருதாணி வைக்க வைக்க அந்த வீட்டோட நிதி நிலைமை மாறும். கண்டிப்பாக அந்த வீட்டில் எந்த பண பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பாக சரியாயிருங்க. இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த மருதாணி செடி வந்து வீட்டில் வளர்க்குறது ரொம்ப நல்லதுங்க. அவங்க இதை சொன்னாங்க அதை சொன்னாங்கன்னு எது சொன்னாலும் நம்பாதீங்க. மருதாணி செடி தாராளமாக வீட்டில் வளர்க்கலாம். அது மட்டும் இல்லை, அந்த காலத்தில் வந்து எல்லார் வீட்லேயுமே மருதாணி செடி கண்டிப்பாக வாசலில் வச்சுருந்தாங்க. இப்போலாம் அப்படி கிடையாது. அதே மாதிரி மருதாணி செடி வந்து யாரும் கேட்டால் கொடுக்கலாமா? ஒரு சில பேர் வந்து பக்கத்து வீட்டில் மருதாணி நிறைய செழிப்பாக வளர்ந்துருக்கு, எனக்கு கொஞ்சம் மருதாணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக கொடுங்க, அது ரொம்ப நல்லதுங்க. ஒரு சில பேர் வந்து நீங்கள் காசு கொடுத்துட்டு நீங்கள் அவங்கக்கிட்ட காசு வாங்கிட்டு நீங்கள் மருதாணி கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. வீட்டில் வந்து வரலட்சுமி நோம்புனாலும் சரி, சுமங்கலி பூஜைனாலும் சரி, அல்லது நவராத்திரி கொலு வச்சுட்டு சுமங்கலி பெண்களையும் கன்னி பெண்களையும் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு ப்ளவுஸ் பிட், மஞ்சள், குங்குமம், 1 ரூபா காயின் அல்லது 5 ரூபா காயின், கொஞ்சம் வசதியானவங்களாக இருந்தது அப்படின்னா வெள்ளி காயின், கோல்ட் காயின் இதெல்லாம் வச்சு கொடுப்பாங்க. அது எதுக்காக அப்படின்னா, நம்ம அடுத்தவங்களுக்கு அதை கொடுக்கும்போது நமக்கு வந்து ரெட்டிப்பாக அந்த பலன்கள் நமக்கு அதிகமாகும். அது மஞ்சள் குங்குமம்னாலும் சரி, அதாவது காசு, கோல்ட் காயின், வெள்ளி காயின் இந்த மாதிரி இருந்தாலும் சரி, அதை வந்து வெள்ளிக்கிழமை வீட்டுக்கு கூப்பிட்டு சுமங்கலி பெண்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கும்போது நமக்கு இரு மடங்கா ஐஸ்வர்யங்கள் கூடும், வீட்டோட நிதி நிலைமை மாறும், அவங்களோட கஷ்டங்கள் எல்லாமே தீரும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி வச்சு கொடுப்பாங்க. அப்படிங்கும்போது வீட்டில் இருக்கிற மருதாணியையும் யாரும் கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக கொடுங்க, அதுவும் உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். நீங்கள் கொடுக்கும்போது வந்து சும்மாவே கொடுங்க, காசு வாங்கிக்கிட்டு தயவு செய்து கொடுக்காதீங்க. நீங்கள் ஒரு சில பேர் நினைக்கலாம், வெள்ளிக்கிழமை இப்படி கொடுத்தா அது வந்து மகாலட்சுமி போன மாதிரி அர்த்தம் அப்படின்லாம். அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. வீட்டில் நீங்கள் வந்து வரலட்சுமி நோன்பு வெள்ளிக்கிழமை இந்த சுமங்கலி பெண்களை கூப்பிட்டு எப்படி கொடுக்குறீங்களோ அதே மாதிரி தாங்க இதுவும். யாரும் கேட்டாங்க அப்படின்னா தயவு செய்து வெள்ளிக்கிழமை அப்படின்லாம் நினைக்காதீங்க, மருதாணி கொடுங்க, ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் வந்து மருதாணி மொத்தமாக ஒரு செடியை பிடுங்கி ஒருத்தங்க கிட்ட கொடுக்கறது அந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்தால் மட்டும்தான் மகாலட்சுமி தூக்கி கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் உங்கள் வீட்டில் மருதாணி வந்து கொஞ்சம் மரமாக நல்லா வளர்ந்து பெருசாக இருக்கும்போது நீங்கள் அதை வந்து கொஞ்சமாக கொடுக்கும்போது கண்டிப்பாக தப்பே இல்லைங்க. வீட்டில் வந்து ஐஸ்வர்யங்கள் கூட தாங்க செய்யும். அதனால் உங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக நிதி நிலைமை மாறணும் அப்படின்னா கண்டிப்பாக மருதாணி செடி வீட்டில் வச்சு பாருங்கள். அது வளர வளர கண்டிப்பாக ரொம்ப நல்லதுங்க. மருதாணி செடி வந்து ஒரு சில பேர் எனக்கு பொதுவாகவே செடி வந்து வீட்டில் வளர மாட்டுக்கு அப்படிங்கிறவங்களுக்கு வந்து செடிக்கு வந்து நைட்ரஜன் சத்து தான் அதிகமாக தேவைப்படும். அப்படிங்கும்போது டீத்தூள் அதிகமாக பயன்படுத்துங்க. சாதம் வடித்த கஞ்சி வந்து, அதாவது நீங்கள் சாதம் வடிக்கிங்க அப்படின்னா முந்தின நாள் வந்து ஒரு செடிக்கு வந்து ஒரு 2 கிளாஸ் தண்ணி எடுத்துக்கோங்க. மறுநாள் வந்து ஒரு 3 கிளாஸ் 4 கிளாஸ் தண்ணி சேர்த்து அந்த செடிக்கு நீங்கள் ஊற்றுங்க, ரொம்ப நல்லது. அதே மாதிரி பருப்பு களைஞ்ச தண்ணி இந்த மாதிரி எது ஊற்றுனாலும் வந்து மருதாணி செடி நல்லா வளரும். மருதாணி செடி மட்டும் இல்லை, இலையாக வளரக்கூடிய எந்த செடியாக இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் வளர்க்கும் போது ரொம்ப நல்லா வளருங்க. மருதாணி செடியை நீங்கள் இந்த மாதிரி பயன்படுத்தி பாருங்கள். ஒரு சில பேர் வந்து நைட்ரஜன் சத்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த மீன் கழுவுன தண்ணி அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது வந்து மற்ற செடிகளுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, எனக்கு அதை பற்றி விவரம் தெரியல. ஆனால் துளசி, செம்பருத்தி செடி, அதுக்கப்புறம் வெற்றிலை, அதுக்கப்புறம் நான் சொன்ன மருதாணி செடி, இந்த மாதிரி செடிகளுக்கு தயவு செய்து அதை பயன்படுத்திடாதீங்க.
மருதாணி கையில் அரைச்சி வைக்கிறதுனால நம்ம வீட்டில் வந்து நிதி நிலைமை மாறுமா, நம்ம வீட்டில் வந்து கடன் தீருமா, பண கஷ்டம் தீருமா, வீட்டில் இருக்க நெகட்டிவிட்டி வெளியே போகுமா அப்படின்னு கேட்டால் நீங்கள் வச்சு பாருங்களேன், உங்களுக்கே ஒரு சில மாற்றங்கள் தெரியும். நான் ஒரு தடவை வச்சுட்டு அதை அப்படியே விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லாதீங்க. 10 நாளுக்கு ஒரு தடவை உங்களோட மருதாணி வந்து உங்களோட கையில் அழிஞ்சு போக போக நீங்கள் வந்து திரும்ப வச்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், உங்கள் வீட்டில் நிதி நிலைமை மாறும், உங்கள் வீட்டில் கடன் தீரும். உங்கள் கையால் நீங்கள் யாருக்கு என்ன செஞ்சாலும் அது வந்து இரு மடங்கு அவங்களுக்கும் பெருகும், உங்களுக்கும் பெருகும். உங்கள் வீட்டில் ஐஸ்வர்யம் கண்டிப்பாக அதிகரிக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லை, மருதாணி வைக்கிற என்ன காரியம் செஞ்சாலும் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அது மட்டும் இல்லை, நீங்கள் செய்கிற சமையலும் கண்டிப்பாக ருசியாக இருக்குங்க. ஏன்னா மருதாணி கையால் நீங்கள் என்ன காரியம் செஞ்சாலும் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகுங்க. கண்டிப்பாக நீங்கள் மருதாணி கையில் வச்சுக்கோங்க. நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள்.